Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பஞ்சு மாதிரி சாஃப்டான ஆப்பம் பர்ஃபெக்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அண்ட் ஆப்பத்துக்கு மாவை மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். ஆப்பம் பர்ஃபெக்டாக செய்யறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஏ டு இசட் டிப்ஸ் எல்லாமே உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம cooking வீடியோஸை நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்த்துட்டு வீடியோஸ்க்கு லைக் பண்ணவே மாட்டீங்க. வீடியோவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் என்ன மோட்டிவேட் பண்ணுற போல் இருக்கும். எனக்கும் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் பர்ஃபெக்டான ரெசிபிஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுறீங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். ஆப்பம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. இட்லி அரிசி இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக ரேஷனில் போடுவாங்க இல்லையா குண்டு அரிசி, அது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். கடையில் வாங்கின பச்சரிசியாக இருந்தாலும் சரி, ரேஷனில் வாங்கின பச்சரிசியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆப்பம் வந்து சாஃப்டாகவே வரும். அரிசியை மெஷர் பண்ணோம்ல, அதே கப்பால் ஹாஃப் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்க்கறதால ஆப்பத்தினுடைய அடிப்பகுதியில் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகும். அதனால தான் வெந்தயம் சேர்த்துக்கிறோம். இப்போது இந்த அரிசி உளுந்தை ஒரு நாலுலேருந்து அஞ்சு டைம் வந்து தண்ணி ஊற்றி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஆப்பம் வந்து வெள்ளையாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு அந்த வெந்தயம் வந்து சேர்த்துக்க வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் புழுங்கல் அரிசி அதுக்கப்புறம் உளுந்து வெந்தயம்லாம் சேர்க்காம வெறும் ரேஷன் பச்சரிசி மட்டும் வச்சு பஞ்சு மாதிரி சாஃப்டான ஆப்பம் எப்படி செய்யணுன்ற ரெசிபியை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த அரிசியும் உளுந்து ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த அரிசி உளுந்தை மூடி போட்டு மூடிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மேக்ஸிமம் நாலு மணி நேரமாவது அரிசியும் உளுந்தையும் ஊற வைக்கணும். அப்போ தான் மாவு அரைக்கும் போது மாவு வந்து கொரகொரப்பாக இல்லாமல் நல்லா மையாக அரைஞ்சி வரும். நாலு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் பாருங்கள், அரிசி உளுந்து நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போது இந்த அரிசி உளுந்தில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு அரிசியும் உளுந்தையும் மட்டும் மிக்சி கப்பில் மாற்றிக்கலாம். மிக்சி கப்பில் அரிசி உளுந்து பாதி அளவுக்கு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அரைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து இந்த அரிசி உளுந்து கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு, அதாவது ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் தண்ணி ஊற்றி அரைக்கும்போது மாவு வந்து மையாக அரைப்படாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நர நரன்னு இருக்கும். மாவுமே பார்க்குறதுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. ஸோ இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு வந்து நல்லா மஞ்சிருக்கணும். அப்போ தான் ஆப்பம் வந்து பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். ரெண்டாவது முறை தண்ணி சேர்த்து அரைச்சதுக்கப்புறம் மாவோடைய கன்சிஸ்டன்சி நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்ல மைய மஞ்சிருக்கணும் மாவு. இப்போது அரைச்ச இந்த மாவு வந்துட்டு நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அரைச்ச மாவை பவுலில் சேர்த்ததுக்கு அப்புறமா அடுத்து இதே மிக்சி கப்பில் திரும்ப மிக்சி கப்புக்கு பாதி அளவுக்கு அரிசி உளுந்து இருக்கிற போல் சேர்த்துட்டு இது கூட ஒன்றரை கப் அளவுக்கு துருவின தேங்காயை சேர்த்துக்கோங்க. தேங்காய் மேலே இருக்கும் இல்லையா கருப்பு கலரில் தோல், அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு துருவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்துட்டு ஆப்பம் வந்து நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். அடுத்து இதில் கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
மாவு அரைக்கும் போது ஃபஸ்ட்டு சொன்னல அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவு எல்லாத்தையுமே பவுலில் சேர்த்ததுக்கப்புறமா இப்போது இதில் வந்துட்டு நம்ம ஆப்ப மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மாவை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். மாவை கரைக்கும் போது கையால் தான் மாவை கரைச்சி விடணும். அப்போ தான் கை சூட்டுக்கு மாவு நல்லா பொங்கி புளிச்சு வரும். அதே மாதிரி மாவு வந்து ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஊற்றி நீங்கள் மாவை புளிக்க வச்சிங்க அப்படின்னா மாவு புளிச்சிடும், பட் மாவு வந்து பொங்கி வராது. ஸோ மாவு வந்து புளிக்க வைக்கும்போது இந்த மாதிரி சில்வர் பாத்திரம் அப்படின்னா அலுமினியம் பாத்திரம், அப்படியும் இல்லை அப்படின்னா பிளாஸ்டிக் கண்டெய்னரில் கூட ஊற்றிட்டு நார்மல் பிளேட் போட்டு மூடி புளிக்க வைங்க. மாவு வந்து உங்களுக்கு நல்லா பொங்கி வரும். மாவை கரைச்சதுக்கப்புறம் மாவுடைய கன்சிஸ்டன்சி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, அதே மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. இந்த மாதிரி ஒரு மீடியமான கன்சிஸ்டன்சிக்கு மாவு இருக்கணும். இப்போது மாவு வந்து அதிகமாக இருக்குது, அதனால் இதில் பாதி மாவு வந்து நான் வேறு ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஆப்ப மாவு பாத்திரத்தில் பாதி அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம வந்து அதிகமாக ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா மாவு பொங்கி வந்து கீழே விழுந்துடும். இதுவே பாதி அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா மாவு பொங்கி கீழே விழாமல் இருக்கும். வீடியோவில் பார்க்கும்போது தெரியும் பவுலில் பாதி அளவுக்கு தான் இருக்குது மாவு. இப்போது இந்த மாவை மூடி போட்டு மூடிட்டு ஓவர் நைட் அப்படியே புளிக்க வச்சுடுங்க. ஓவர் நைட் புளிக்க வச்சதுக்கப்புறமா மாவை ஓப்பன் பண்ணி பாருங்கள். மாவு எந்த அளவுக்கு மேலே ரைஸ் ஆகி நல்லா பொங்கி புளிச்சு வந்திருக்கு அப்படின்றது வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த மாவை கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன். அப்படியே மாவே வந்து நல்லா பஞ்சு போல் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த மாவை கரண்டியால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் மாவுடைய கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கெட்டியாகிற போல் இருக்குது. அதனால் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஆப்பம் ஊற்றுற அளவுக்கு மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் கரைச்சதுக்கப்புறம் மாவுடைய கன்சிஸ்டன்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் ஆப்பம் ஊற்றுறதுக்கு நமக்கு கரெக்டாக வரும். ஆப்ப மாவை இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்ல, அந்த மாவுமே பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு நல்லா ரைஸ் ஆகி பொங்கி புளிச்சு வந்திருக்கு அப்படின்னு. இந்த ஆப்ப மாவு வந்து இப்போ நான் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் லைட்டாக ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே எடுத்து வச்சுக்க போகிறேன். அடுத்து ஆப்பம் ஊற்றுறதுக்காக ஆப்பச்சட்டியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் ஒன்றரை கரண்டி அளவுக்கு ஆப்ப மாவு ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா ஆப்ப மாவு ஷேப்க்கு உங்களுக்கு மாவு வந்து ஒட்டிக்கும். அவ்வளோதான். ஆப்பச்சட்டி நல்லா சூடாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் மாவை இந்த மாதிரி நம்ம சுற்றி விட்டதும் அந்த மாவு மேலே இந்த மாதிரி ஹோல்ஸ் நிறையா வரும். இப்போது இந்த மாவை மூடி போட்டு மூடிட்டு கரெக்டாக ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே வேக வச்சுக்கோங்க. மூணு நிமிஷம் வேக வச்சதுக்கு அப்புறமா ஆப்பத்தை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஆப்பம் வெந்து ஆப்பச்சட்டிலேருந்து தானாகவே இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஆப்பம் வெந்திருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆப்பத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. நம்ம வெந்தயம் சேர்த்ததால் ஆப்பத்தோடைய பேக் சைடில் லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு இருக்குது. இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதே மாதிரி செகண்டாக ஒரு ஆப்பமும் நான் செஞ்சு காமிக்கிறேன். ஆப்பச்சட்டியில் ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு ஆப்பச்சட்டியை இந்த மாதிரி ரொட்டேட் பண்ண அப்படின்னா மாவு வந்து ரவுண்ட் ஷேப்பில் பிடிச்சிக்கும்.
இப்போ ஆப்பமாவை மூடி போட்டு மூடிட்டு ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஆப்பம் வெந்து தானாகவே ஆப்பச்சட்டிலேருந்து இந்த மாதிரி சைடில் எடுத்துகிட்டு வந்திருக்கும். ஆப்பத்தை கையாலே எடுத்துடலாம், அந்த அளவுக்கு ஆப்பச்சட்டியில் ஒட்டாமல் வரும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பஞ்சு மாதிரி சாஃப்டான ஆப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க போலவே ஆப்பமாவு ரெடி பண்ணி ஆப்பம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி ஆப்பத்துக்கு சைட் டிஷ்ஷாக கேரளா ஸ்டைலில் கடலைக்கறி தான் செஞ்சுருக்கேன். இந்த ரெசிபி வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஆப்பத்துக்கு தேங்காய் பால், கடலைக்கறி, அதுக்கப்புறம் வெஜ் குருமா, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பட் பர்சனலாக எனக்கு ஆப்பத்து கூட தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டா தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஆப்பத்து கூட எந்த சைட் டிஷ் வச்சு சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ ஆப்பம் வந்து எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன். ஆப்பத்தை நான் ரெண்டாக பிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி நடுவில் இருக்க அந்த மாவு வந்து எந்த அளவுக்கு வெந்து பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் அழுத்தி காமிக்கும் போதே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த பஞ்சு மாதிரி சாஃப்டான ஆப்பம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க. அண்ட் இந்த ரெசிபியை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் டேஸ்டியான பர்ஃபெக்டான ரெசிபியோட நாளைக்கு மதியம் மூணு மணிக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.